Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். அனைத்து எரிபொருள் நிலையங்களிலும் பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. தென்னிலங்கையில் இடம்பெற்ற படகு விபத்துக்கள், ஐவரின் சடலங்கள் மீட்பு. தென்னிலங்கையில் போலீசார் சுற்றி வளைப்பு, பெண்கள் உட்பட நால்வர் கைது. வரி விதிப்பால் ஏற்பட்டுள்ள விலை அதிகரிப்பு. பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. கதவு திறந்ததால் பாரிய விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. கதிர்காமம் ஜாத்துரை சென்ற பேருந்து விபத்து, தமிழர் பகுதியில் சம்பவம். அரசாங்க பாடசாலைகளில் பாட நேரங்களில் ஏற்படவுள்ள மாற்றம். தாயை கிணற்றில் தள்ளி கொலை செய்த மகன் கூறிய விசித்திர கதை. தொடர்வென விரிவான செய்திகள். நாடு முழுவதும் உள்ள அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் பாதுகாப்பிற்காக பொருத்தமான போலீஸ் அதிகாரிகளை நியமிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் பொறுப்பான மூத்த துணை போலீஸ் அதிகாரிகளுக்கும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த அறிவித்தலை விடுத்துள்ளார். எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க கேமபால பதில் போலீஸ் மா அதிபரிடம் விடுத்த கோரிக்கையின் பேரில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் ஒரு பிரச்சினைக்குரிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. பீப்பாய்கள் மற்றும் கொள்கலன்களில் எரிபொருளை விநியோகிக்க வேண்டாம் என்று பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் பொது ஒழுங்கை பராமரிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படக்கூடும் என்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி ஒவ்வொரு எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கும் ஒரு போலீஸ் அதிகாரியை நியமிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. மேலும் இந்த விடயத்தில் தேவையான மேலதிக நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து மாகாணங்களுக்கும் பொறுப்பான அனைத்து மூத்த துணை போலீஸ் அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டுள்ளார். நாடு முழுவதும் சுமார் ஆயிரத்து முன்னூறு எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் உள்ள நிலையில் அனைத்து நிலையங்களிலும் ஒரு விசேட போலீஸ் அதிகாரியை நியமிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தென்னிலங்கையில் இடம்பெற்ற நான்கு படகு விபத்துகளில் காணாமல் போனோரில் ஆறு பேர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். தென்னிலங்கையின் தேவேந்திரமுனை, கிக்கடுவை, தங்காலை, பேருவளை பகுதிகளிலும் யாழ்ப்பாணத்திலும் படகுகள் விபத்துக்குள்ளாகின.
தங்காலை பரவிவெல்ல பகுதியில் கரை திரும்பிக் கொண்டிருந்த பல நாள் படகு கவிழ்ந்ததில் இருவர் காணாமல் போயிருந்தனர். நான்கு பேர் டிங்கி படகின் உதவியுடன் மீட்கப்பட்டனர். இந்த நிலையில் காணாமல் போனோரை தேடும் பணியில் விமானப்படையினர் ஈடுபட்டிருந்தனர். அதில் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. மற்றவரை தேடும் பணி இடம்பெற்று வருகின்றது. இதேபோன்று பேருவளை கடற்பரப்பில் கவிழ்ந்த படகில் இருந்த இரண்டு சகோதரர்களின் சடலங்கள் நேற்று காலை பெந்தோட்டை கடற்கரையில் கரையொதுக்கிய நிலையில் மீட்கப்பட்டன. தேவேந்திரமுனையில் படகு கவிழ்ந்த விபத்தில் அந்த படகில் பயணித்த ஐவரில் இருவர் உயிரிழந்தனர். இருவர் காப்பாற்றப்பட்டனர். ஒருவரை தேடும் பணி தொடர்கின்றது. இதே நேரம் கிக்கடுவையில் படகு கவிழ்ந்த போது ஆறு பேர் அதில் பயணித்திருந்தனர். எனினும் அனைவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் யாழ்ப்பாணத்திலும் கடலுக்கு சென்றவர் உயிரிழந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பயாகல போலீஸ் பிரிவின் மக்கோண பகுதியில் பிடிப்பு நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த முறையற்ற விடுதியொன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. களுத்துறை பிரிவு குற்ற புலனாய்வு பணியகத்தின் அதிகாரிகள் குழுவினால் நேற்று இரவு இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது நிலையத்தின் முகாமையாளரும் மூன்று பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நிலையத்தின் முகாமையாளரான சந்தேக நபர் ஐம்பத்தி ஒரு வயதுடையவர் எனவும் மூன்று பெண்களும் இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி இரண்டு வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் பேருவளை, அகிங்கல, கடவத்த மற்றும் கிங்குரானா ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களாகும். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அச்சிடப்பட்ட புத்தகத்தின் விலை இருபது சதவீதம் அதிகரித்துள்ளதாக தேசிய புத்தக வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பெறுமதி சேர் வரி மற்றும் தேசத்தை கட்டியெழுப்பும் வரி விதிக்கப்பட்டதால் இவ்வாறு அச்சிடப்பட்ட புத்தகத்தின் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு எங்கள் புத்தகங்களுக்கு வட் வரி அறவிடப்படுவதாக தேசிய புத்தக வர்த்தகர்கள் சங்கத்தின் புரவலர் காமினி மொரகொட தெரிவித்துள்ளார். தேசிய புத்தக வர்த்தகர்கள் சங்கத்தின் வருடாந்த ஆண்டு விழாவில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இலங்கையில் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக நடைமுறையில் இல்லாத வட் வரி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் விதிக்கப்பட்டதால் புத்தக விற்பனை அழிவடைந்து வருகிறது. இது தொடருமாக இருந்தால் ஒரு பிள்ளைக்கு கூட புத்தகம் வாங்க முடியாத நிலை ஏற்படும். உலகின் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு எங்கள் புத்தகங்களுக்கு வட் வரி அறவிடப்படுகிறது என கூறியுள்ளார். இலங்கை புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கத்தின் தலைவர் சமந்த இந்திவர இது குறித்து கருத்து தெரிவிக்கையில், ஒரு புத்தகத்தின் விலை இருபது சதவீதம், அதாவது ஐந்தில் ஒரு பங்கு அதிகரித்துள்ளது. முன்பு எழுதுபொருள் உட்பட அனைத்துக்கும் வட் வரி விகிதம் பதினைந்து சதவீதமாக இருந்தது.
ஆனால் அச்சிடப்பட்ட புத்தகங்களுக்கு வட் வரி இல்லை. சுமார் ஒரு மாதத்துக்கு முன்பு ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து எங்களுக்கு ஒரு கடிதம் வந்தது. அதில் அவர்கள் வட் வரி தொடர்பாக சில விடயங்களை ஆராய்ந்து வருவதாகவும் பின்னர் ஒரு பதிலை வழங்குவதாகவும் தெரிவித்தனர் என கூறியுள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள வானிலை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். வீதியின் ஓரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த கெப்ரக வண்டியொன்று கதவு திறந்த நிலையில் இருந்ததினால் உந்துருளி ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் ஆசிரியர் ஒருவர் உயிரிழந்ததுடன் அவரது கணவர் காயமடைந்துள்ளார். காயமடைந்த நபர் கொரண மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மண்டாரகம காவல்துறையினர் தெரிவித்தனர். விபத்து தொடர்பாக சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பண்டாரகம காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கதிர்காமம் சென்று திரும்பிய யாத்ரீகர்களை மட்டக்களப்பு ஆரையம்பதியில் இறக்கிவிட்டு திரும்பிய பேருந்து கிரான்குளத்தில் விபத்தில் சிக்கிய நிலையில் மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளனர். இன்று காலை மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரான்குளம் பகுதியில் பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி மரம் ஒன்றுடன் மோதி இவ்வாறு விபத்துக்குள்ளானது. கதிர்காமம் புனித யாத்திரையை நிறைவு செய்த யாத்ரீகர்களை ஆரையம்பதியில் இறக்கிவிட்டு மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதி வழியே தோட்டாந்தீவு நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த பேருந்து கிரான்குளம் சரஸ்வதி வித்தியாலயத்துக்கு அருகாமையில் பயணிக்கும் போது வீதியை விட்டு விலகி வீதியோரம் இருந்த வம்மி மரத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து இடம்பெறும் போது பேருந்தில் பஸ் சாரதியும் உதவியாளர்கள் இருவர் இருந்துள்ள நிலையில் மூவரும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் பேருந்து பாரிய சேதத்துக்குள்ளான நிலையில் வம்மி மரமும் முறிந்து வீதியில் விழுந்துள்ளது. விபத்து தொடர்பான விசாரணைகளை காத்தான்குடி போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். அரசாங்க பாடசாலைகளில் ஒரு பாடத்துக்கான கற்பித்தல் நேரத்தை நாற்பத்தி ஐந்து நிமிடங்களில் இருந்து ஐம்பது நிமிடங்களாக அதிகரிப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக கல்வி பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். சில பாடங்களை கற்பிப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நேரம் போதுமானதாக இல்லை என பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இது குறித்து பல சந்தர்ப்பங்களிலும் கல்வி அதிகாரிகளுடன் கலந்துரையாடியதாக அவர் கூறியுள்ளார். இந்த வாரம் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ள ஆசிரியர் பயிற்சி கல்வி திட்டங்களின் போது இதுகுறித்து இறுதி முடிவு எட்டப்படலாம் என பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் பாடசாலை நேர நீட்டிப்பு தொடர்பாக இதுவரை கல்வி அதிகாரிகளுக்கு வழிகாட்டுதல்கள் அனுப்பப்படவில்லை என அவர் கூறியுள்ளார். மேலும் இரண்டாம் தவணையின் பாடத்திட்டத்தை உள்ளடக்குவதற்காக ஆறு தொடக்கம் பதினோராம் வகுப்புகளுக்கான பாடசாலை நேரத்தை பிற்பகல் மூன்று மணி முப்பது நிமிட நேரமளவில் நீட்டிக்க ஒப்புதல் அளிக்கப்படும் என வடமேற்கு மாகாண வலயக்கல்வி இயக்குநர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இரண்டாம் தவணை பாடத்திட்டத்தை உள்ளடக்கி மாணவர்களை பரீட்சைகளுக்கு தயார்படுத்தும் நோக்கில் பாடசாலையின் தினசரி கால அட்டவணையில் ஒவ்வொரு பாடத்துக்கு தலா ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் ஒதுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தனது தாயை கிணற்றில் தள்ளி கொலை செய்த இளைஞர் ஒருவர் அனுராதபுரம் கல்நேவ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். ஒரு மாதத்துக்கு முன்பு கல்நேவ கெலபதுகபவிலை விழுந்து உயிரிழந்ததாக தெரிவித்து இரண்டு பிள்ளைகளின் தாயார் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருந்தது. நாற்பத்தி ஆறு வயதுடைய பெண் ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இதனையடுத்து இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேற்கொண்டு வந்த தொடர் விசாரணைகளின் அடிப்படையில் உயிரிழந்த பெண்ணின் இளைய மகன் சந்தேகத்தின் பேரில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இது தொடர்பான நீதவான் விசாரணைகளின் பின்னர் தடயவியல் மருத்துவ அறிக்கையில் இந்த மரணம் நீரில் மூழ்கியதால் சம்பவித்துள்ளது. அத்துடன் இறந்தவரின் தலை சேதமடைந்ததால் இந்த மரணம் ஒரு கொலையா என்பதை தீர்மானிக்க பல பிரிவுகள் மூலம் விசாரணைகள் தொடரப்பட்டிருக்கின்றன. குறித்த விசாரணைகளின் அடிப்படையிலே உயிரிழந்த பெண்ணின் இளைய மகன் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண் சடலமாக மீட்கப்பட்ட நேரத்தில் அந்த பெண்ணின் இளைய மகன் தனது தாய் அவிசாவளையைச் சேர்ந்த ஒருவரை தனது வீட்டுக்கு அழைத்து வந்து அவருடன் வாழ்ந்து வந்ததாகவும் சில மாதங்களுக்கு முன்னர் குறித்த நபர் தங்களது வீட்டை விட்டு சென்றதால் மனமுடைந்த தாயார் கிணற்றில் குதித்து உயிரை மாய்த்து கொண்டதாகவும் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.